ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட மதிய சாப்பாடெல்லாம் தயாராகிட்டு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றுண்டா பார்க்கலாமா? இதில் நீங்கள் எங்கே சுற்றி முற்றி தேடினாலும் மீன் குழம்பை காணவே முடியாது. என்னடா இந்த பிள்ளை இப்போ தான் காலையில் மீன் வாங்கியாச்சுன்னு காட்டுச்சு, இப்போ பார்த்தா மீன் குழம்பையே காணையிலன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது கேட்குது சொல்கிறேன் சொல்கிறேன் சரியா? அகல பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு வடிச்சிருக்குன்னு சம்பாரிச்சு சோறு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் மிச்சமாயிட்டு, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கொஞ்சம் பெருசாக்கி சாம்பாரை கொதிக்க வச்சு எடுத்து வச்சாச்சு. ஏன்னு சொல்லுங்க, சாப்பாடை வீணாக்க கூடாது, அதால தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்லார கீரை வாங்கிட்டு வந்தேன்னா அதில் தேங்காய் எல்லாம் போட்டு அம்மியில் அரைச்ச மாதிரியே கிரைண்டரில் ஒரு சம்பல் ஒன்று அரைச்சி வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வடை பால் சொதி இருக்கு. இதுவெல்லாம் தான் இன்றைக்கு எங்கூட மதிய சாப்பாடு. பார்த்தீங்களா, இந்த சாம்பாரை கண்டோன்னே என் மகன் மகன் முகம் எப்படி போகுமென்று எனக்கே தெரியல. அதை இப்போவே நான் நினைச்சு பார்த்துக்கொண்டு இருக்கேன். ஸ்கூலால் வந்தோடனே பார்க்கணும். இன்றைக்கு இவ்வளோ தான் சாப்பாடு. ஏன்னா சாப்பாடை வேஸ்ட் ஆக்கக்கூடாது, அதால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.